தில்லை நடராஜர் கோவில் தமிழ்நாட்டின் சிதம்பரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சிவன் திருக்கோவில் ஆகும். இந்த கோவில் சிறப்பாக சிவனின் நடன வடிவமான நடராஜரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. சிறப்பு சபை அமைப்பு. கோவில் 5 முக்கிய சபைகளை கொண்டுள்ளது. கனகசபை நடராஜர் வீற்றிருக்கும் இடம். சிற்சபை ஆனந்த தாண்டவத்தை குறிக்கும் இடம். ராஜசபை பெரிய மண்டபம். நர்தன சபை இறையருட்பாடல்கள் இடம்பெறும். தேவரசபை இறை வழிபாடு நடைபெறும். சிதம்பர ரகசியம் நடராஜரின் நடனத்தை ஒப்பாக சிவன் அரூபமாக தரிசிக்க முடியாத இருப்பதை குறிக்க சிதம்பர ரகசியம் எனப்படும் திரைத்துணி வழிபாடு நடைபெறுகிறது. திருவாதிரை உற்சவம். திருவாதிரை நட்சத்திர தினத்தில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெறுகிறது. இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக கருதப்படுகிறது. கோவில் 108 கருவறைகளை கொண்டுள்ளது. சிதம்பரம் தில்லை தோரணவாயில் அழகிய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சிவனும் சக்தியும் ஒன்றாக இருப்பதைக் குறிக்கும் திருவுண்டிய நாயகி அம்மன் சிலை உள்ளே உள்ளது. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் சிவபக்தர்களுக்கும் கலாசார ஆர்வலர்களுக்கும் ஒரு மகத்தான திருத்தலம்.